தினசரி இறைவன் கட்டளைப்படி எம்பெருமான் ஸ்ரீ குபேர என்பது நீலிம சுவாமி அனுகிரகத்துடன் தினசரி சில இடங்களில் சில தெரிந்த தத்துவங்கள், காவல் தெய்வங்கள், நட்சத்திர பரிகாரங்கள், ஒவ்வொரு நட்சத்திரம் உள்ள சுபாவங்கள், இந்திய சூழ்நிலைக்கு உள்ளது, இப்படி பல செய்திகளை ஒவ்வொரு நாளும் தினசரி சொன்னதே நம்ம சொல்லக்கூடாது. வித்தியாசமாக பார்க்குறவங்களுக்கும் ஒரு நல்ல செய்தியை அடையணும்னு சொல்லிட்டு எல்லாம் உள்ள இறைவன் நோக்கத்துடன் இறை தொண்டுடன் செயல்படுறதுக்கு எல்லாம் உள்ள இறைவனுக்கு கோடான ஒரு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த காணொலியை பார்க்கின்ற இனிமேல் பார்க்க போகின்ற அனைவருக்கும் எல்லாம் உள்ள இறைவன் உங்களுக்கு கிடைத்திடவும் எனக்கு சேர்த்து கிடைத்திடவும். இதில் என்ன பெரிய விசேஷம்னா, எனக்கும் இந்த இறைகள் கிடைக்குது, நானும் உங்கள் பல தெய்வங்களை வேண்டதுனால இந்த இறைகள் உங்களுக்கு சேர்த்து வேண்டிக்கிறேன். அந்த பார்க்கறதுனால அதில் இது ஒரு பெரிய கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம் நினச்சி அந்த எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான ஒரு நன்றி தெரிவித்து கொண்டு எனக்கு ஒரு சின்ன சப்ஜெக்ட் பாட்டி, ஒரு சின்ன ஒரு சப்ஜெக்ட். பசுவுக்கு அகத்திக்கீரை, பிண்ணாக்கு, பருத்திக்கொட்டை, பசும்பால் இவைகளை பசும்புல் இவைகளை வாயிலே தருகின்றோம். ஆனால் மடியிலே படிக்கணக்கான பால் பெறுகின்றோம். வாயில் வந்து இதெல்லாம் கொடுக்குறோம். ஆனால் நாம் பெறுறது வந்துன்னா பால் வந்து மடியில் வாங்குகிறோம். தந்தது வாயில், பெற்றது மடியில். அதுபோல் வறியவருக்கு பயன் கருதாமல் சிவார்ப்பணமாக செய்தது ஒன்று கோடியாக்கி பெருகி என்பது உணர்க. உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சுதா? புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது நம்ம வந்து பசுவுக்கு வந்து நம்ம கொடுக்குற எல்லாம் வாயில தான் கொடுக்குறோம். புண்ணாக்கு, பருத்தி கொட்டை, அகத்திக்கீரை, என்னென்ன கொடுக்குறோம், பசும்புல் தான் கொடுக்குறோம். ஆனால் நம்ம வந்து அதுகிட்டேருந்து அது என்ன செய்யுது, நமக்கு வெறும் பாலாக கொடுக்குது. அதேமாரி வறியவருக்குன்னா இல்லாதவங்களுக்கு, உண்மையிலே இல்லாதவங்களுக்கு, இருக்க மாதிரி நடிக்கிறவங்களுக்கு இல்லை, இல்லாதவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை செஞ்சீங்கன்னா சிவார்ப்பணமாக கடவுளுக்கு செய்வது போல். ஏன்னா அன்னதானம்னு வச்சுங்களேன், அன்னதானத்தை விட சிறந்தது ஒன்றும் இல்லை. அதை கொடுத்ததுனால ஒன்று வந்து கோடியாக பெருகி வரும் புண்ணியம் அப்படிங்கிறத உணர்க. இதுதான் அந்த இந்து சமயத்தோட ஒரு நோக்கம். கார்த்திக் வணக்கம் ஐயா. துன்பத்தை கண்டும் அஞ்சாதவனே இன்பத்தை அடைவான். உண்மைதான். துன்பத்தை கண்டு அஞ்சாதவன், எவ்வளோ பெரிய பிரச்சனை துன்பம் வந்தாலும் அதை வந்து பயப்படாமல் செயல்படுத்தணும். கண்டிப்பாக இன்பத்தை அடைவான். துன்பமாகிய மாளிகைக்கு துன்பம் ஒரு வாயில் போன்றது. இன்பமாகிய ஒரு மாளிகை, இன்பமாக ஒரு மாளிகைக்கு துன்பம் வந்து ஒரு ஒரு நம்ம என்ன கேட்டு இது நிலப்படியில் உள்ள வாயில் போன்றது. வாயிலில் நுழையாமல் ஒரு மாளிகைக்குள் போக முடியாது. துன்பங்கிற ஒரு சப்ஜெக்ட், துன்பங்கிறது அனுபவிச்சாதான் இன்பத்தை அனுபவிக்க முடியும். அதுபோல் துன்பம் எய்தினால் ஒழிய இன்பம் எய்தாது. துன்பம் வருகின்ற போது அதை அஞ்சாது வரவேற்றாலே நம்ம சாதிக்கலாம். அடுத்து இந்த ஒரு சிறப்பான ஒரு இன்னொரு தத்துவம் இதோட முடிச்சுக்கிறேன். நாம் விலை கொடுத்து வாங்குகின்ற வீட்டில் நம் பேருக்கு பதிவு செய்து, நீங்கள் ஒரு வீடு ஒன்று வாங்குறீங்க, அதை உங்கள் பேரில் பதிவு செய்யல, அந்த வீட்டில் வாழும் பல்லி, எலி, பூனை, எட்டுக்கால் பூச்சி, வண்ணத்து பூச்சி ஆகியவை அந்த வீட்டை தமக்கு சொந்தமாக எண்ணுகின்றன. அதுபோல் எல்லாம் இறைவனுடையதாக இருக்க அவற்றை நம்முடையவை என்று மயங்குகின்றோம். என்ன நமது அறியாமை. அதிலே விளக்கம்லாம் வந்துட்டு நம்ம விளக்கம் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இந்த காணொலியை பார்க்கின்றவங்க முடிஞ்சவரை சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பனி அதிகமாக பெய்யுது, அதனால் காலையில் முடிஞ்ச வரலும் வாக்கிங்காக இருந்தாலும் சரி, தங்கள் உடல் சூழ்நிலையை பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்தாப்புல செயல்படுங்க. நம்ம உடம்பு ரொம்ப முக்கியம். உடம்பு இருந்தால் தான் மனிதனால், இது கடவுளால் படைக்கப்பட்ட இந்த உடல் எல்லா சீதாச நிலையும் தாங்கக்கூடிய சக்தி இருந்தாலும் தற்போது உள்ள சூழ்நிலை தகுந்தாப்புல அறிவியல் மாற்றங்கள்லாம் ஏற்பட்டு நிறைய கால போக்கில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டதுனால அந்த உடல் தாங்குகிற சக்தியை வந்து நம்ம அதிகமாக இழந்துடுறாங்க. அதனால் இப்போ உள்ள சூழ்நிலை தகுந்தாப்புல பார்த்துங்க. நம்மளால் எதுவும் முடியும் என்பதை இறை நம்பிக்கையில் மேல் வைத்து இறைவனோட அருட்கனகம் பெற்று ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு வினாடியும் அவர் மேல் நம்பிக்கை வைத்து செயல்படுங்க. இறை நம்பிக்கை ரொம்ப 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 அவசியம். நமக்கு நாம தான் என்ன தான் அந்த ஒரு தைரியமான ஒரு எல்லா விதத்துலையும் சிறந்து வழங்கினாலும் every fraction of seconds gift of God. உங்களுக்கு இந்த வார்த்தைக்கு உங்களுக்கே தெரியும். ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு வினாடியும் வந்து இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம். கமலா திருச்சி, இந்த இனிய இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சார்? எல்லாம் சிறப்பாக இருக்கும். எல்லாம் வல்ல இறைவனால எல்லாரும் நலமாக இருக்க நானும் வேண்டிக் கொண்டு, நீங்களும் சிறப்பாக இருக்க நாளை பொழுது நல்ல விதமாக இருக்கும். எல்லோரும் நலம், எல்லாரும் நலமாக இருக்கிறதுக்கு தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நீங்களும் நலமாக இருக்கணும், நானும் நலமாக இருக்கணும். ஏன்னா காணொலி பார்க்குறவங்க நலமாக இருக்கணும். ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு நாளும் செயல்பட்டுட்ருக்கோம். இன்று உங்களை பார்த்து நான் இப்போ நீங்கள் என்ன பார்க்குறீங்க, நான் உங்களை பார்க்குறேன்னு தெரியல, அது வீடியோவில் பார்த்துருக்கோம். இதுவும் இறைவன் செயல் தான். இதெல்லாம் நம்ம நடக்கும், உங்களை பார்ப்போம் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி பார்த்தோமா, அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயந்தான். எங்களை ஆசீர்வதிக்கணும் கண்டிப்பாக எல்லாம் வல்ல இறைவனால் எம்பெருமான் ஸ்ரீ குபேரகணபதி நீலமேக சுவாமி கண்டிப்பாக அனுக்கிரகம் இந்த காணொலி பார்க்குற அனைவருக்கும் கண்டிப்பாக நிச்சயம் கிடைக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா உறுதியாக சொல்கிற காரணம் என்னென்னா, அதை வந்து உணர்வுபூர்வமாக நம்ம எது செயல்பட்டாலும் நம்பினார் கைவிடப்படார். இதெல்லாம் நான் சொல்லணும் அவசியம் கிடையாது, உங்களுக்கே தெரியும். கண்டிப்பாக அது என்னன்னு சொல்ல சாதாரண இதை நம்புங்க, அதில் உங்களுக்குன்னு ஒரு தெய்வம் இருக்கும். நான் கடைசி படித்து படிச்சு சொல்கிறது தான். உங்களுக்குன்னு ஒரு தெய்வம் கண்டிப்பாக உங்கள் இறைவன், இந்த இறைவன் எந்த இருந்தாலும் கண்டிப்பாக நிச்சயம் உங்களுடைய ஒவ்வொரு செயலுக்கும் துணையாக நின்று வெற்றி அடைய செய்வார் என்பதை கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்க வளமுடன். மிகச் சிறப்புங்க ஐயா. எல்லாம் வல்ல இறைவன் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக் கொண்டு உங்களது விடைபெற்றுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். ஓம் ஸ்ரீ மகா கணபதியே போற்றி ஓம். நாளை சஷ்டி தேதி காலைல வரல இருக்குது. ஓம் சரவண பவன் என்ற திருமணம் வந்து சாதாரணப்பட்ட விஷயம் கிடையாது. அதில் நிறைய விளக்கங்கள் இருக்குது. அதுக்கெல்லாம் வந்து லைவில் சொல்ல முடியாத சில சூழ்நிலைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் நிறைய விஷயங்கள். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஒரு விஷயமும் கண்டிப்பாக அனைவரும் பயனடைகிறதுக்காக இறைவன் கட்டளைப்படி ஒவ்வொரு விஷயமும் செயல்பட்டுருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயம் நல்லதே நடக்கும், நல்லதே செயல்பட வேண்டும் சொல்லி உங்களுக்கு விடைபெறுகிறது உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். ஓகே.